நமது டேட்டன் தமிழ் பள்ளியின் முதல் பட்டதாரி யாருன்னு தெரியுமா? நவீன் கோபிநாத். எல்லாரும் நல்லா கைத்தட்டி அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிக்க. நமது நவீன் கோபிநாத்துக்கு பட்டமளித்து சிறப்பிக்க தமிழ் சங்கம் தொடங்கிய நபர்களுள் ஒருவரான திரு செல்வம் கந்தசாமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
வாழ்த்துக்கள் நவீன்.
அவர்களுடன் நமது தலைமை ஆசிரியை திருமதி சுகன்யா ஆனந்தராஜ் அவர்கள் மற்றும் திரு பரத் அவர்கள் மற்றும் எல்லா ஆசிரியர் அழைக்கிறோம்.
எல்லா ஆசிரியர்களும்
எல்லா ஆசிரியர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். எல்லாரும் வாங்க பார்க்கலாம்.
ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பட்டமளிப்பு விழா ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நவீன் கோபிநாத் இங்கே டேட்டனில் 2010இல் முதல் ப்ரீ ஸ்கூலில் ஆரம்பித்து இப்போ 2024இல் 8ஆம் வகுப்பு முடிச்சிருக்கான். ஸோ அது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அது ஒரு மாணவனாக அவனுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு ஸ்கூல் நடத்துகிற ஒரு கம்யூனிட்டியாக நம்மளுக்கும் ஒரு அச்சீவ்மெண்ட். ஸோ அதனால் இது ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட்.
பலத்த கைதட்டல்.
இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, அவனுடைய ஆசிரியர் அவனுடைய அம்மா தான், திருமதி ஜெயமாலிகா அவர்கள். இப்போ நம்ம நவீன் நமக்காக சில வினாடிகள் நம்
கோபிநாத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நவீனோட அப்பா. ஸோ அவங்க பேரண்ட்ஸோட சப்போர்ட்டோட அந்த குழந்தை இவ்வளோ அழகாக அச்சீவ் பண்ணியிருக்கான்.
வணக்கம். என் பேர் நவீன் கோபிநாத். இந்த வருடத்தோட என்னோட தமிழ் பள்ளி பயணம் முடிகிறது. நான் வந்து 2016ஆம் ஆண்டில் தமிழ் பள்ளி 2016ஆம் ஆண்டிலிருந்து தமிழ் பள்ளி படிக்கிறேன்.
ப்ளீஸ் கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருக்கீங்களா? நம்மளோட தமிழ் பள்ளி மாணவன் நமக்காக உரையாற்றுகிறான். ஸோ கொஞ்ச நேரம் உங்களோட செவி கொடுத்து கேளுங்க. Thank you.
நான் 2016ஆம் ஆண்டிலிருந்து நான் தமிழ் பள்ளி படிக்கிறேன். அதற்கு முன் ஆனந்த் சார் தமிழ் பள்ளி நடத்தினார். அந்த பள்ளியிலும் நான் படித்தேன். என் அம்மாவும் 2016ஆம் ஆண்டிலிருந்து ஆசிரியராக இருக்கிறார். நான் படித்து முடித்து சென்ற பின்னும் அவர் வந்து தமிழ் பள்ளிக்கு உதவுவார். கோவிட்-19க்கு முன் என்னோட வகுப்பில் 10 மாணவர்கள் இருந்தார்கள். ஆனால் கோவிட் முடிந்த பிறகு எல்லோரும் இடம் மாறி வேறு ஒரு வகுப்பு மாநிலத்துக்கு போய்விட்டார்கள். கடந்த 4 வருஷங்களாக என்னோடய வகுப்பில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். கடந்த 9 வருடமாக நான் தமிழ் பள்ளியில் படித்ததால் தமிழ் மொழியில் என்னால் நன்றாக பேசவும் எழுதவும் படிக்கவும் படித்து புரிந்து கொள்ளவும் முடியும். தமிழ் பள்ளி எனக்கு பாரதியார் பற்றியும் திருவள்ளுவர் பற்றியும் எனக்கு கற்றுக் கொடுத்தது. நான் வந்து உயர்நிலை பள்ளிக்கு சென்ற பிறகு எனக்கு வந்து தமிழ் படிக்க நேரம் ரொம்ப குறைவாக இருந்தது. அதனால் நான் வந்து தமிழ் பள்ளியை நிறுத்திவிடலாம் என்று நினைத்தேன். ஆனால் வந்து எனக்கு வந்து சுகன்யா ஆண்டி தான் வந்து இன்னும் 2 வருடம் இருக்குது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு படித்தா வந்து நீ பள்ளியை முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்கப்புறம் வந்து சில நாட்கள் நான் வந்து பள்ளியில் வந்து ஸ்போர்ட்ஸ் டோர்னமெண்ட்டில் இருந்ததுனால வந்து என்னால் சில நாட்கள் தமிழ் பள்ளிக்கு வர முடியல. அப்போதெல்லாம் வந்து பரத் அங்கிளும் வந்து சுகன்யா ஆண்டியும் தான் வந்து ஆன்லைனில் தமிழ் படிக்க வந்து வாய்ப்பு கொடுத்தார்கள். அதனால் அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி கூறுகிறேன். அதுக்கப்புறம் என்னுடைய தமிழ் பள்ளி பயணத்தில் உதவின எல்லா ஆசிரியர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you Naveen.